2.2% பேர் அப்நார்மலி லோவாகவும், அதே மாதிரி ஒரு 2.2% பேர் அப்நார்மலி ஹையாகவும் இருப்பாங்க.
ம். ஹை.
ஐக்யூ ரேஞ்ச் இதே மாதிரி புத்திசாலித்தனத்தின் குறியீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா 140க்கு மேலே இருக்கவங்க ஜீனியஸ், 120லேருந்து 140 வரைக்கும் இருக்கவங்க superior intelligence, 120 to 140 very superior intelligence, 110 to 120 superior intelligence, 90 to 110 normal அல்லது ஆவரேஜ் இன்டெலிஜென்ஸ், 80 to 90 dullness, அதுக்கு கீழே பார்டர் லைன் டெஃபிஷியன்சி, அதுக்கு மேலே மக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்படி போட்டு இதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்னு இதே மாதிரி ஒரு பெல் கர்வை போட்டோம்னா இதே விடை எப்படி வந்து பிஎம்ஐக்கு கிடைத்ததோ அதே மாதிரி இன்டெலிஜென்ஸுக்கும் ஒரு விடை கிடைக்கும். இப்போ ஒன்று தமிழ்நாட்டில் 10 லட்சம் குழந்தைகள் பிறக்கின்றன ஒரு வருடத்துக்கு. உதாரணத்துக்கு வைத்துக்கொள்வோம், 10 லட்சம்னு ஒரு சாம்பிள் எடுத்தீங்கன்னா அதில் 1.5 லட்சம் நார்மலு சுப்பீரியரு, 23,000 வெரி சுப்பீரியரு, ஜீனியஸ்னு ஒரு 1350. இந்த கணக்கிலிருந்து தான் இந்த நம்ம இந்த டாப்பிக்கை தொடங்குனதற்கான அத்தனை கேள்விகளுமே வருது. ஏன் இந்தியாவில் பல போர்களில் தோற்கிறோம்?
ம்.
ஏன் அடுத்த நாட்டுக்காரன் சின்ன சின்ன படைகளோடு கூட வந்து நம்மளை வெற்றி கொண்டு போக முடிந்திருக்கிறது?
ஆள முடிந்திருக்குது.
இந்தியாவில் ஏன் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படவில்லை?
ம். இன்வென்ஷன்ஸ்.
ரொம்ப கம்மியாக தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்போ இப்போ ஒரு உதாரணத்தை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு 2 நாடுகள் ஒரு ஈக்குவல் பாப்புலேஷன்.